அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமான சகோதரர்களே, கண்ணியமானவர்களே, மல்ஃபூசாத் நம்பர் எழுபத்தி ஏழு சொல்றாங்க. फरमाया हज़रत अबू सईद खुदरी रज़ी अल्लाहु अन्हु की मशहूर हदीस, ஹதரத் அபு சயீத் குத்ரி ரதி அல்லாஹ் அன்ஹு அவர்களுடைய ஒரு பிரபலியமான ஒரு ஹதீஸ், மன் ரஆ மின்கும் முன்கரன் ஃபல்யுகய்யிர்ஹு பியதிஹி ஃபஇல்லம் யஸ்ததி' ஃபபிலி ஃபபிலிசானிஹி ஃபஇல்லம் யஸ்ததி' ஃபபிகல்பிஹி. உங்களை யாராவது ஒன்று ஒருவர் ஷரியத்துக்கு மாற்றமான ஒரு விடயத்தை செய்கிறத நடக்கிறத பார்த்தால் அவர் என்ன செய்யட்டும், தன்னுடைய கையால் அதை தடுக்கட்டும். அப்படி அவருக்கு கையால் தடுக்கக்கூடிய சக்தி இல்லை என்று சொன்னால், அமைப்பு இல்லை என்று சொன்னால், வாயால் சொல்லால் அவர் தடுக்கட்டும். அப்படியும் இல்லை என்று சொன்னால் ஃபபி கல்பிஹி, அவர் உள்ளத்தால் அதை என்ன செய்யட்டும், அதை வெறுக்கட்டும், தடுக்கட்டும் என்ற அடிப்படையில் ஹதீஸ் இருக்கிறது. கண்ணியமானவர்களே, இந்த ஹதீஸ் வந்து பொதுவாக ஷரியத்துக்கு மாற்றமான ஒரு விஷயத்தை ஒருவர் நடக்கிறத பார்த்துன்னு சொன்னால் அங்கே போய் அவர் சொல்லணும், வந்து இந்த விடயம் இது ஷரியத்துக்கு மாற்றமான விஷயம், ஹிக்மத்தாக ஹிக்மத்தை கையாண்டு சொல்லணும் அப்படின்னு சொல்லி அந்த விடயத்தை அவர் நிப்பாட்ட முன் வரணும். அப்படி இல்லைன்னு சொன்னால், அவருக்கு அந்த அளவுக்கு ஒரு தைரியம் கிடையாது என்று சொன்னால் குறைஞ்சது சொல்லால சொல்லணும். சொல்லால இந்த விடயம் ஷரியத்துக்கு மாற்றமானது, இதை நீங்கள் செய்யக்கூடாது என்று. அப்படியும் அவருக்கு தைரியம் இல்லை என்று சொன்னால் அவர் அந்த செயலை உள்ளத்தால் வெறுக்கணும். அல்லாஹ்வுக்கு மாற்றமாக, ஷரியத்துக்கு மாற்றமாக, சுன்னத்துக்கு மாற்றமான ஒரு விடயம் நடக்குது, எனக்கு அது தடுக்கக்கூடிய, என்னுடைய கையால் என்னுடைய சொல்லால் தடுக்கக்கூடிய சக்தி எனக்கு எனக்கிட்ட கிடையாது, ஆனால் நான் உள்ளத்தால் அதை வெறுக்கிறேன், அந்த செயலே வெறுக்கிறேன். இன்னொரு ஹதீஸ்ல வருது, ஒரு மனிதன் தவறு செய்யக்கூடிய நேரத்தில் அந்த தவறை வெறுக்க வேண்டுமே ஒழிய அதனுடைய அந்த தவறு செய்யக்கூடிய அந்த மனிதரை வெறுக்கக்கூடாது என்பதா. அப்போ அவர் உள்ளத்தால் அந்த செயலை என்ன செய்யணும், அவர் வெறுக்கக்கூடியவராக இருக்கணும் என்று சொல்லி போட்டுட்டு कि आखिरी जुज़ फबिक़ल्बिही का एक दर्जा और उसकी एक सूरत ये भी है, इज़ाला मुनकिर इज़ाला मुनकिर के लिए असहाब कुलूब अपनी कल्बी कुव्वतों को इस्तेमाल करें, यानी हिम्मत व तवज्जो को काम में लाए। இப்போ இந்த கடைசி ஃபபி கல்பிஹி என்று சொல்லக்கூடிய இந்த கட்டம் இருக்கிறது, இதனுடைய இன்னொரு தோற்றம் என்னன்னு சொன்னால் முன்கீரான முன் இதால முன்கர், அதாவது மறுக்கப்பட்ட விடயத்தை நீக்கிறதுக்காக வேண்டி யாரிடத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தூய்மையான உள்ளத்தை கொடுத்திருக்கிறானோ, கல்பே சலீம் என்று சொல்லக்கூடியவங்க, அவங்க அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட ஆட்கள் தன்னுடைய உள்ளத்துடைய கூவத்தை உள்ளத்துடைய தாக்கத்தை பயன்படுத்தணும். யானி ஹிம்மத் வ தவஜ்ஜுஹ் கோ காம் மே லாய், ஹிம்மத் மேலும் அதன் பக்கம் தவஜ்ஜு, அதன் பக்கம் சிந்தனை செலுத்துறத நாங்க என்ன செய்ய வேணும், வேலைக்கு கொண்டு வரோம். பிர் இசி ஜீல் மே ஃபர்மாயா, இதே தொடர்ல ஹதரத் மௌலானா இல்யாஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, इमाम अब्दुल वहाब शारानी ने मकाम कुतुबियत हासिल करने की एक तदबीर लिखी है। இமாம் அப்துல் ரஹ் அப்துல் வஹாப் ஷாரானி என்று சொல்லக்கூடிய பெரியார் குத்துபியத்துடைய அந்த தரஜாவை அடைகிறதுக்கு ஒரு திட்டத்தை சொல்லியிருக்கின்றார்கள், எழுதியிருக்கின்றார்கள், ஒரு முறையை சொல்லியிருக்கின்றார்கள். ஜிஸ்கா ஹாசில் ஏ ஹே, அதனுடைய சாராம்சம் இதுவாகிறது, अल्लाह की ज़मीन पर जहाँ जहाँ जो जो मारूफात मिटे हुए हैं और मुर्दा हो गए हैं उनका तसव्वुर करे, फिर दिल में उनके मिटने का एक दर्द महसूस करे। சொல்றாங்க வந்து அதனுடைய சாராம்சம் என்னன்னு சொன்னால், அல்லாஹ்வுடைய பூமியில எங்கெங்கெல்லாம் நன்மைகள் அழிக்கப்பட்டிருக்கிறதோ, நன்மைகள் செய்யறதை விடப்பட்டிருக்கிறதோ, அது மௌத்தாக்கப்பட்டிருக்கு, முருதா ஹோகே என்று சொன்னால் அது அப்படியே அமல்ல செயல்ல இல்லாம இல்லாம இல்லாமலாக இருக்கிறதோ, அப்படிப்பட்ட அந்த நன்மையான காரியங்களுடைய அந்த தோற்றத்தை, அந்த நன்மையான அந்த அமலை என்ன செய்யணும், ஒரு மனிதன் சிந்தனையில அவனுடைய உள்ளத்துல கொண்டு வந்து அது நிப்பாட்டப்பட்டிருக்கிறது, அது ஒழிக்கப்பட்டிருக்கிறது, அழிக்கப்பட்டிருக்கிறது என்ற அந்த கவலைய அவர் உள்ளத்தால அவர் என்ன செய்யணும், அதை மஹ்சூஸ் செய்யணும், உள்ளத்தால அவர் கவலை அடையணும்.
फिर दिल में उनके मिटने का एक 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 दर्द महसूस करे. உள்ளத்துல அதை கொணந்து இவ்வளோ நல்ல காரியங்கள் விடப்பட்டிருக்கிறது என்ற அந்த கவலையை அதுல அவருடைய உள்ளத்துல கொண்டு और पूरे इल्हा और तज़र्रुअ के साथ उनके जिंदा और राइज करने के लिए अल्लाह ताला से दुआ करे. முழு கவனத்துடன் முழு கவனத்துடன் முழு சிந்தனையோட உள்ளத்தால அல்லாஹ் இடத்துல அவர் துஆ செய்யணும். யா அல்லாஹ், இந்த நல்ல விடயம் அழிக்கப்பட்டிருக்கிறது, இந்த நல்ல விடயம் ஒழிக்கப்பட்டிருக்கிறது, இந்த நல்ல விடயத்தை செயல்ல இல்லாம இல்லாமாக்கப்பட்டு இல்லாமாக்கப்பட்டிருக்கிறது, அதனை எப்படியாச்சும் இந்த நல்ல காரியத்தை மீண்டும் உருவாக்குவாயாக என்பதாக அவர் உள்ளத்தால நொந்து அல்லாஹ் இடத்துல துஆ கேட்க வேணும். और अपनी कल्बी कुव्वत को भी उनकी इहया के लिए इस्तेमाल करे. தன்னுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த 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 பலத்தையும் இதை மீண்டும் உயிர்ப்பிக்கிறதுக்காக வேண்டி அவர் என்ன செய்யணும், முயற்சி செய்ய வேண்டும். इसी तरह இதே போன்று தான் जहां जहां जो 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 मुनकरात फैले हुए हैं उनका भी ध्यान करे और फिर उनकी फुरूह की वजह से अपने अंदर एक सोजिश और दुख महसूस करे. இதே மாதிரி தான் உலகத்தில் எங்கெங்கெல்லாம் முன்கராத் மறுக்கப்பட்டவைகள், ஷரியத்துக்கு மாற்றமான விஷயங்களை பரவலாக எங்கெங்கெல்லாம் காணப்படுகிறதோ அந்த விடயங்கள் இல்லாமாக்கிறதுக்கும் தன்னுடைய உள்ளத்தில் ஒரு கவலையை கொணந்து அதையும் முழுமையான எண்ணத்தோட முழுமையான உள்ளத்தோட அல்லாஹ் இடத்துல அதை அழிக்கிறதுக்கு உண்டான அதை ஒழிப்பதற்காக வேண்டி அல்லாஹ் இடத்துல துஆ செய்ய வேண்டும். இதே நேரத்துல अपनी हिम्मत व तवज्जुह को भी उनके इस्तिसाल के लिए इस्तेमाल करे. தன்னுடைய ஹிம்மத், ஹிம்மத் என்று சொன்னால் ஒரு மனிதனுடைய ஒரு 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 ஹிம்மத், அந்த ஹிம்மத்தையும் அதே நேரத்தில் அதன் பக்கம் தவஜ்ஜு செய்யறது, அதன் பக்கம் ஃபிகர் பண்றது, இதையும் என்ன செய்யணும், ஒரு ஒருவர் என்ன செய்யணும், அவர் இந்த முன்கராத், இந்த மறுக்கப்பட்ட விடயங்கள், பாவமான இந்த விஷயங்களை அழிக்கிறதுக்காக வேண்டி அவர் என்ன செய்யணும், முயற்சி செய்ய வேண்டும். इमाम अब्दुल वहाब शारानी ने लिखा है कि जो शख्स ऐसा करता रहेगा, இமாம் அப்துல் வஹாப் ஷாரானி என்று சொல்லக்கூடிய அந்த பெரியார் சொல்றாங்க, அவங்களுடைய கிதாபில் எழுதுறாங்க, யாரெல்லாம் இந்த முறைப்படி இப்படி செய்வாங்களோ நன்மைக்காக வேண்டியும் தீமைக்காக வேண்டியும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவரை ஒரு பெரிய ஒரு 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 மேதையாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர் ஆக்குவான், ஒரு குத்துபாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்குவான் என்ற அந்த ஒரு விடயத்தை இமாம் மௌலானா இலா இல்யாஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லியிருக்கிறார். ஆக கண்ணியமானவர்களே, உள்ளத்துல ஃபபி கல்பிஹி என்று சொல்லக்கூடிய அந்த ஹதீஸை வச்சு தான் இதை சொல்றாங்க. உள்ளத்துல வெறுக்கிறது வெறுமனே வெறுத்துட்டோம் என்றது மட்டும் இல்லாம அந்த உள்ளத்துல ஒரு நன்மையான விஷயம் நடைபெறுது இல்லையா, அதை உள்ளத்தால நொந்து மனம் நொந்து அல்லாஹ் இடத்துல துஆ கேட்க வேண்டும். யா அல்லாஹ் இந்த நல்ல காரியத்தை மீண்டும் உருவாக்குவாயாக என்பதாக மனம் நொந்து நாங்க துஆ கேட்கக்கூடிய நேரத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அது அமலுடைய தோற்றத்தை அல்லாஹ் கொடுப்பான். அதே நேரத்துல பாவமான காரியம் காரியங்கள் அதிகமாக பரவலாக இருக்குது. மனம் நொந்து அல்லாஹ் இடத்துல ஒரு மனிதர் துஆ கேட்கிறார், யா அல்லாஹ் இந்த பாவமான இந்த சூழலை இல்லாமாக்கிரு, இந்த பாவமான காரியத்தை அடியோட ஒழிச்சிரு என்று சொல்லி அவர் துஆ கேட்கக்கூடிய நேரத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதனுடைய தஅஸ்ஸுராத்தை அல்லாஹ் வெறியாக்குவார். சொல்றாங்க வந்து இது ஒரு குத்துப், ஒரு மனிதன் ஒரு குத்துபுடைய தரஜாவை அடையிறதுக்கு ரொம்ப இலகுவான ரொம்ப லேசான ஒரு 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 தத்பீர ஒரு திட்டத்தை வந்து இமாம் அப்துல் வஹாப் ஷாரான் என்று சொல்லக்கூடிய பெரிய ஒரு இமாம் இவங்க எழுதியிருக்கிறாங்க என்பதை இமாம் ஹதரத் மௌலானா இல்யாஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த மல்ஃபூசாத்துல சொல்றான். இந்த மல்ஃபூசாத்துடைய நம்பர் வந்து நம்பர் எழுவத்தி ஏழு.